Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் குவார்ட்டர்ஸில் வந்து ஆல்ரெடி நான் நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நியூ இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 டேஸ் வந்து செலிப்ரேஷன் போகும். அதே மாதிரி இது Pongal celebration. பொங்கலுக்கு வந்து பொங்கல் வரைக்குமே இந்த தடவை செலிப்ரேஷன் போகும். ஃபஸ்ட்டு நாள் வந்து பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறது, அப்புறம் வந்து எல்லாருக்குமே போட்டி வைப்பாங்க, இல்லத்தரசிங்கள் ஜென்ஸு எல்லாத்துக்குமே போட்டி வைப்பாங்க. செகண்ட் டேவும் பார்த்திங்கன்னா போட்டியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் வயதானவர்களுக்கு அந்த மாதிரிலாம் போட்டி வச்சுருந்தாங்க. 1வதுலேருந்து 6th 7th 8th 9th 10th வரைக்கும் அந்த மாதிரி செலப்ரேஷன் போகும். ஃபுல்லாக வந்து பாப்பா வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா ரன்னிங்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து இப்படி தான் இருந்துச்சு. நல்லா பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பொங்கலுன்றனால மாடெல்லாம் வந்துட்டு செல்ஃபி எடுக்கிறதுக்கு வச்சுருந்தாங்க. போன டைம் வந்து இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் வீடியோ எடுத்திருந்தது. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கே வந்து 3 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்களுக்கு வந்து அந்த போட்டி வைக்கிறதுக்கெலாம். ஸோ ஈவினிங் வந்து பெண்களுக்கான அந்த போட்டியும் வச்சுருப்பாங்க, அந்த தண்ணி தூக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாப்பாவுக்கும் வந்து இப்போ ஃபோர்த்துன்றனால ஃபஸ்ட்டு டேவே வந்து சின்ன பாப்பாவுக்கு ஒரு போட்டி வந்துருந்துச்சு. அவங்க கலந்துக்கிட்டாங்கனால நாங்கள் கொஞ்சம் இயர்லியாக போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு தம்பி விளையாண்டுட்டு இருந்தான். விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து டான்ஸுக்கு வந்து மேக்கப் போட போயிருந்தோம். ஏன்னா செகண்ட் டே வந்து டான்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபஸ்ட்டு டேவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுமே ஒரு ஓவரால் முடிஞ்சிற மாதிரி தான் இருக்கும். Second day maximum stage program தான் இருக்கும். அப்படியே இருந்தால் இதுதான் பாப்பாங்களோட அவுட்ஃபிட் வந்து டான்ஸுக்கு. பாப்பாங்க வந்து இந்த கிராமிய நடனங்களை வந்து ஆடுவாங்க பொங்கலப்போ. நியூ இயர் டைமிங்கில் அந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து செலெக்ஷன் இப்படி அப்படின்னு கணக்கு இல்லை. தம்பியை வந்து ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் டயலாக் வரும் இல்லைங்களா, அந்த டயலாக் போடுறதுக்காக வந்து பசங்க வருவாங்க. ஸோ அவங்க கூட தம்பி வந்திருப்பான். அப்படியே வந்து வந்துட்டு இருந்தார். நல்லா அவனாக நல்லா ஃபோக்கஸ்லாம் பண்ணி இங்கிட்ட ஒரு ஆள் சொல்லும் போது இங்கிட்டு திரும்பிட்டு, அங்கிட்டு ஒரு ஆள் சொல்லும் போது அங்கிட்டு திரும்பிக்கிட்டு நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. அவன் டான்ஸ் ஆடியிருந்தான்னா கூட இந்த அளவுக்கு இருக்காது. அது அவ்வளோ ஒரு கெத்தாக நின்றுட்டு இருந்தான். சரி இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வீடியோலாம் எடுத்து ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் போயிட்டு என்ன ஃபோட்டோ எடுக்கம்லாம் எல்லோரும் நின்று வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அதெல்லாம் வந்து என்கிட்ட ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸுமே இன்னும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இயர்லி இயர் இது போன வருஷம், இது அதுக்கு முந்தின வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் போய் ஃபோட்டோ எடுக்காமல் வீடியோ எடுக்காமல் வர்றது கிடையாது. யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து நம்மளோட வேலை என்ன அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறது. தம்பி தான் பயங்கர ஜாலியாக சுற்றிட்டு இருந்தான். நியூ இயர் ஃபங்க்ஷனில் கூட இந்த அளவுக்கு வந்து ரவுண்ட் அடிச்சிட்டே இல்லை. பட் வந்து இந்த பொங்கல் ஃபங்க்ஷன் அப்போ ஓவராக அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருந்தான். பின்னாடி ஒரு ஆள் வந்து போயிட்டே இருந்தான். எனக்கே வா வீட்டுக்கு போயிடலான்ற அளவுக்கு தோணுச்சு. இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் வந்து இந்த ஒரு லேடி தான் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
பெருமையா அந்த 10ல இருந்து 5 பேரை ஃபில்டர் பண்ணாங்க. அந்த 5 பேர்லயும் நான் வந்துட்டேன்.
செகண்ட் ப்ரோக்ராம் வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே தேர்டு வந்து பகலில் வந்து பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்பானை, மண் அடுப்பு இதெல்லாம் வந்து அவங்களே வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ப்ரொமோட் பண்ணி நம்ம அதில் போய் நம்ம பொங்க வச்சுட்டு வரணும். அது வந்து நல்லா ஒரு 100 பேருக்கு மேலே கலந்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் நாங்களும் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து நாங்கள் ஊருக்கு எப்பயுமே வந்து மாமியார் வீட்டில் தான் பொங்கல் வைப்போம். ஸோ காலையில் இங்கே ஒரு 12 மணி ஆகிடும். ஸோ அது முடிச்சுட்டு நாங்கள் மதுரைக்கு போகணும் அப்படின்னா ஒரு 5 ஹவர்ஸ் ட்ராவல். ஸோ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலே வந்து 6 மணிக்குள்ளே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். முடித்ததோடு வந்து நெக்ஸ்ட் அப்படியே வந்து இங்கே வந்து சரி ஒரு வீடியோ ஃபோட்டோவாவது போய் எடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு மண்பானையில் வந்து பொங்கல் வைக்கிறாங்கன்றதை நான் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் போயிட்டு மண்பானையில் அழகாக எல்லாருமே இப்போ மண்பானையில் வச்சிட்டு இருந்தாங்க. எனக்கெலாம் அந்த மண்பானை யூஸ் பண்ணால் வெடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயம்லாம் இருக்கும். பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே சூப்பராக பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வந்து மண்பானையில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து Pongal celebration உங்கள் ஊரில் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.